மேஷ ராசியில இருக்கிறவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் பார்க்கலாம் வளர்ச்சியில ஏற்பட்ட தளர்ச்சி இனி உங்களுக்கு இருக்காது முயற்சித்த காரியங்கள்ல எல்லாம் இனி முன்னேற்றம் கிடைக்க போகுது காரணம் சுகஸ்தான ராகுவும் தொழில்ஸ்தான கேதுவும் உள்ளத்துல நினைச்சதை உடனடியா நிறைவேற்ற வழிகாட்ட போறாங்க ராகு பெயர்ந்த ஒரு மாதத்துக்கு பின்னாடி குரு பெயர்ச்சி வருது அப்போ குருவோட பார்வை உங்களோட ராசியில பரிபூர்ணமா பதியறது மட்டும் இல்லாம அஷ்டமத்து சனியும் இந்த வருஷத்தோட கடைசியில விலக போகுது இந்த ஆண்டுல நிகழப்போற மூன்று முக்கிய பெயர் மேஷ ராசிக்கு நன்மைகளை கொடுக்கும் விதத்துல அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாம உங்களோட ராசிநாதன் செவ்வாய் அப்படிங்கறதுனால அஷ்டமத்து சனியோட ஆதிக்கம் சில மாதங்களுக்கு இருப்பதனால ஆணைமுக பெருமானையும் ஆறுமுக பெருமானையும் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வருவது ரொம்பவுமே நல்லது வீரத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவீங்க உரத்த குரலுக்கு சொந்தக்காரர்களா இருப்பீங்க உரிமையோட பழகறதுலையும் பெருமையோட வாழணும்னு நினைக்கிறதுலையும் கொள்கை பிடி கொண்டவங்க நீங்க சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக்குவீங்க உங்கள் சிந்தனையில் ஒருவர் இடம் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் உறுதுணையா இருப்பீங்க இப்படிப்பட்ட குணங்களை பெற்ற உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர் ராகுவும் வந்த கேதுவும் தன்னோட இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு பின்னோக்கி வந்து உங்களோட பிரச்சனைகள் தீர வழிகாட்ட போறாங்க இந்த அடிப்படையில பார்க்கும் போது வாகனம் தாய் சுகம் படிப்பு ஆகியவற்றை குடி குறிக்கிற இடமான நாலாம் இடத்துல ராகு சஞ்சாரம் இருக்கும் போது அந்த இடங்களில் எல்லாம் மாறுதல்கள் நிகழப்போகுது பொதுவா நாளில் ராகு வரும்போது அனுபவங்களின் வாயிலாகவே உலகத்தை புரிஞ்சுக்கிற சூழ்நிலையும் எல்லாத்தையுமே கத்துக்கிற அமைப்பும் உருவாகும் தைரிய காரகன் செவ்வாய ராசிநாதனா பெற்றதுனால உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும் என்னதான் தன்னம்பிக்கை உங்களோட இருந்தாலும் கூட அர்த்தாஷ்டம ராகுவா வந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருக்கிறவங்க உங்களை குழப்பி விடலாம் எந்த கிரகத்தையும் நல்ல கிரகம் தீய பிரிச்சு பார்க்க வேண்டாம் மேஷ ராசிக்கு நாள்ல ராகு வரும்போது ஒரு மாதம் கழித்து குறுபெயர்ச்சி நிகழ இருக்கிறதுனால அதுவரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது அருகில் இருக்கிறவங்களால அமைதி குறையலாம் ஒரு சிலருக்கு ஆரோக்கிய தொல்லை உருவாகலாம் செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பின்னாடி திடீர் திருப்பம் பலவும் உங்களுக்கு ஏற்படும் கடல் தாண்டி சென்று படிக்க நினைச்சவங்களுக்கு அந்த வாய்ப்பு கைகூடும் தாயின் உடல் நலம் சீராகும் தந்தைவழி வழி இருந்த பிரச்சனைகள் அகலும் உழைப்பு அதிகரிக்கும் ஊதியம் அதற்கு ஏற்ற விதம் கிடைக்கும் சொந்த வீடு வீடு புது வாங்கி புதுமனை புகுலா நடத்துற வாய்ப்பு உருவாகும் பழைய வாகனங்களை கொடுத்து புதுப்பிச்சுக்க முன் வருவீங்க பாக பிரிவினைக்கு அடித்தளம் அமைச்சுக்குவீங்க தேக நலனுக்காக ஒரு தொகையை செலவிடாம இருக்க விரும்புனா ஆகாரத்துல கட்டுப்பாடு செலுத்துறது நல்லது கேதுவோட பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் அந்த அடிப்படையில் இப்போ பயிற்சி ஆகிற கேதுவால எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு இல்லம் தேடி வரும் எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் கூடுதலாகவே கிடைக்கும் உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சிருந்தவங்களுக்கு அது கைகூடும் சம்பள உயர்வு பற்றி சிந்தித்து கொண்டிருந்தவங்களுக்கு அது தானாகவே கிடைக்கும் ஓய்வு பெற்ற பிறகும் கூட வேலையில தொடர்ந்து நீடிக்க சொல்லி ஒரு சில அதிகாரிகள் வற்புறுத்த சூழ்நிலை உருவாகும் அரசியல் ஈடுபாடு கொண்டிருக்கிறவங்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரலாம் தொழில் செய்றவங்களுக்கு கேதுவோட பலத்தால புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் உருவாகும் மூலதனம் தேவைப்படுதுன்னு நினைச்சவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் விவசாயமானாலும் சரி வியாபாரமானாலும் சரி உங்கள் சாமர்த்தியத்தாலும் சந்தர்ப்பங்கள் தேடி வருவதாலும் நல்ல முன்னேற்றங்களை காண்பீங்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மகிழ்ச்சி தரக்கூடியதான் அமையும் சூடிக்கொள்ளும் வாய்ப்பு சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உருவாகலாம் குடும்பத்தினர் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பாங்க கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்கும் திட்டமிட்ட பணிகளில் இருந்த தேக்க மாறும் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் செய்யும் முயற்சிகள் ஜெயமாகும் பக்கத்து வீட்டாரின் பகை மாறும் உடன்பிறப்புகள் உறுதுணையா இருப்பாங்க நண்பர்களுக்கு கொடுத்த பணம் தேடி செல்லாமலேயே வந்து சேரும் உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றமும் உயர்வும் சூரிய சாரத்தில் கேது வரும்போது உங்களுக்கு கிடைக்கும் நான்காம் இடத்து ராகுவால் நலன்கள் வந்து சேரவும் பத்தாம் இடத்து கேதுவால் பாக்கியங்கள் வந்து சேரவும் பிரதோஷ நேரத்துல நந்தியம் பெருமான வழிபடுறது ரொம்பவும் நல்லது சுய ஜாதகத்துல ராகு கேதுகளின் சாரபலம் அறிஞ்சு பதிகாரங்களை செய்யறதோட தோறும் சர்ப்ப விநாயகரை வழிபட்டு வருவதும் நல்லது உங்களுக்கு முடிஞ்சா திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றது சிறப்பு மேலும் தகவல்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ